வக்ர கிரகம் என்ன நச்சு பண்ண போகுது? ஏன் பயப்படுறாங்க?
சார், என் லக்னாதிபதி வக்கரமாயிட்டார். அப்படி இருந்தாலும் இந்த ஜாதகர் வாழ்வில் ஒரு முறை வக்கர பார்த்தாலும் அல்லது ரெண்டு கூட வேணா வக்கரமாயிட்டான், நான் கொடுத்த பணம் திருப்பி வருமானா வரும்.
ரெண்டாம் இடத்தை வக்ர கிரகம் பார்த்தாலும்
இப்போ மூணாம் இடத்துக்குரியவர் வக்கரமாயிட்டார், இவருடைய முயற்சி ரெண்டாவது முறையில் வெற்றி எடுக்கும். அல்லது ஐந்தாம் அதிபதியே வக்கரமாயிட்டார் பாக்கு.
இல்லை ஐந்தாம் இடத்தை வக்ரம் பார்க்குது.
இப்படி நீங்க எடுத்துக்கிட்டேன்னு வைங்க,
ஆறாம் இடம் வக்ரம் ஆயிடுச்சு, இல்லை ஆறாம் இடத்து அதிபதி வக்ரம் ஆயிட்டார், இல்லை ஆறாம் இடத்தை வக்ர கிரகம் பார்க்குது, அப்ப என்ன பலன் ஆச்சு?
நல்லா பாருங்க. ஒரு ரிலேட்டிவ்ல எனக்கு ரொம்ப எதிரி சார். எப்படி சார்? நான் சொன்னேன், ஒரு முதல்ல கூட்டு தொழில் கூட்டா ஜாயிண்டா பண்ணோம் சார், அதுலேருந்து விலகிட்டாரு, திருப்பி அதே பார்ட்னர் ஜாயிண்ட்டுக்கு வராரு. அப்போ எட்டாம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, விபத்து, வழக்கு. இந்த வக்கர கிரகத்துடைய ஒரு தொடர்பு 12ஆம் இடத்துக்கு வந்து விட்டால், இதை நீங்கள் சொல்லும் பொழுது பாருங்க மாறவே செய்யாது.
100க்கு 100 சரியா இருக்கும் விதி.
ஆமாம்
இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோங்க நம்ம ஜாதகத்துல, அது நல்லதா அண்ணாச்சி?
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்.
நம்ம என்ன பதிவு போட்டாலும் சரி அண்ணாச்சி, 6ல கிரகம் இருந்தாலும் பயப்படாதீங்க, 8ல கிரகம் இருந்தாலும் பயப்படாதீங்க, என்னைக்காவது வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. கீழே நம்ம உறவுகள் சில பேர் கேள்வி வைப்பாங்க, அந்த வக்ரமா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படிம்பாங்க. நீங்க சொல்றப்ப சொல்லியிருப்பீங்க, வக்ரம்னா கூட கவலைப்படாதீங்க, அதுக்கு உண்டான பலனை கொடுத்துட்டு தான் போகும்னு சொல்லிட்டு. ஆனால் திருப்பி திருப்பி வக்ரம் வக்ரம் கேட்குறப்ப எனக்கு ஒரு சந்தேகம் என்ன வந்துச்சா, சரி கேட்டுருவோம் அண்ணாச்சிட்ட, ஸோ நம்ம உறவுகளை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னாலும் இந்த கேள்வி ஆகும். வக்ர கிரகம் என்ன நச்சு பண்ண போகுது, ஏன் பயப்படுறாங்க?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வக்கர கிரகங்கள், இப்போ அந்த லக்கணம்னு போட்டிருக்கோம்ல, வக்கர கிரகங்கள் ஒன்றாம் இடத்திற்கு, அதாவது லக்கணத்திற்கு தொடர்பு கொண்டாலும் லக்கணத்தில் இருந்தாலும், வக்கர கிரகங்கள் லக்கணத்தில் இருந்தாலும் அல்லது லக்கணத்திற்கு தொடர்பு கொண்டாலும், லக்கணாதிபதியே வக்கரமாயிட்டார் சார், என் லக்கணாதிபதி வக்கரமாயிட்டார்.
ஆமா லா. ம் ம்
அப்படி இருந்தாலும் இந்த ஜாதகர் வாழ்வில் ஒரு முறை ஒரு பின்னோக்கி நல்லா போய்கிட்டு இருந்தேன் சார், இடையில சடனாக ஒரு பின்னோக்கி சென்று மீண்டும் அவர் திரும்பி அந்த உயர்நிலையை அடைவார் அப்படின்னு சொல்லணும்.
ஓ ம்
நல்லா பார்த்துக்கணும். இப்போ சிறு பிள்ளையில் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஐயா பையன் 10 வயசாச்சு, 5 வயசாச்சு கொண்டு வராங்க, பையன் காணலை 2 நாளாக, எங்கிட்டு போனான்னு தெரியல, நாங்கள் ஆள் ஆளுக்கு தேடுறோம்னா திரும்பி வருவான்.
jathagam கொண்டு வராங்க. ம் ஓ, வக்ரம் இருந்துச்சுன்னா ஆ ம்
அவன் எங்கே போனாலும் திரும்பி வருவான். அதுலேயும் ஒரு ப்ளஸ் இருக்கான்னு தான் பார்க்கணும்.
ம்
அதுலேயும் திரும்பி வருவான்னா கண்டிப்பாக வருவான்.
ஒரு ப்ளஸ் இருக்காது.
சரியா?
ம்.
இது வந்து இந்த வக்கர கிரகத்துடைய ஒரு பெரிய சிறப்பு.
ம்.
என்ன சிறப்பு? பெரிய சிறப்பு.
பெரிய சிறப்பு அது.
இவன் திரும்பி வருவான்னு சொன்னீங்கன்னா அதில் மாறவே செய்யாது, கிளியராக வந்துடுவான்.
ம். ம்.
இது இந்த வக்கர கிரகத்தை வச்சு நீங்கள் சொல்லும்போது அதில் எந்த மாற்றமும் வராது.
ம். ம்.
கரெக்டாக சொல்கிறது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துல வக்கர கிரகங்கள் இருந்தாலும், வக்கர கிரகங்கள் பார்த்தாலும், அல்லது ரெண்டு கூட வேணால் வக்கரமாயிட்டான்.
ம். ரெண்டாம் இடத்தை வக்ரகிரகம் பார்த்தாலும். ம். ம்.
ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஒரு ஆளுக்கு வரணும், ஒரு ஆளுக்கு இது, எல்லா ஆப்ஷனையும் சொல்லிடுவோம்.
ம்.
யாருக்கு வருதோ அதை எடுத்துக்கிட்டோம்.
ம். ம்.
அப்போ இவங்க சிலர் வந்து என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு ஒரு பொருளாதாரம் நான் ஒரு இடத்துலேருந்து வர வேண்டியிருக்கு, நான் கொடுத்த பணம் திருப்பி வருமானா வரும்.
ம். ஓகே. ம்.
எப்படி?
பொருளாதாரம் திரும்பி வந்துடும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் திரும்பி சேர்ந்துருவாங்க.
திரும்பி வரும். குடும்பத்தில் பிரிஞ்சிருந்தாலும் திரும்பி சேர்ந்துருவாங்க.
ரைட்டு.
இது குடும்பஸ்தானம்.
ம். எனக்கே புரிஞ்சிருச்சு அண்ணாச்சி.
புரிஞ்சிருச்சா?
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு தீய பழக்கம் இருக்கும், சுமோக்கு ட்ரிங்க்ஸ்ன்னு இருக்கும், அதுவும் மாறும்.
ம். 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 ம்.
நல்லா பழகிட்டு இருந்தா, நல்லா இருந்தான்னாச்சு, திடீர்னு ஒரு தீய பழக்கத்துக்கு அடாப்ட் ஆகிட்டான், அந்த பழக்கம் மாறும்.
ம். ம்.
புரியுதா சொல்கிறது?
புரியுது அண்ணாச்சி.
கொடுத்த பணம் திருப்பி வரும்.
ம்.
இது வக்கரமாகி வர்றதுனால முழு தொகையாக வராது, பார்ட்டு பார்ட்டாக வரும்.
ம். ம்.
ஒரு 1 லட்சம் வருதுன்னா 1,20,000 30,000 இப்படி பிரித்து பிரித்து வரும். ஆனால் வரும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி. சூப்பர், சூப்பர், சூப்பர்.
கரெக்டாக சொல்கிறது? அந்த பணம் திருப்பி வரும்.
ம்.
இதை நீங்கள் சொல்லும் பொழுது பாருங்கள், மாறவே செய்யாது.
ம். 100க்கு 100 சரியா இருக்கும் உறுதி.
ஆமாம், வந்துடும்.
ம்.
இது கரெக்டாக இருக்குது. அனுபவத்தில் தானே சொல்கிறோம்.
ம். ம்.
இப்போ மூணாம் இடத்துக்குரியவர் வக்கரமாயிட்டார், அல்லது மூணாம் அதிபதி வக்கரமாயிடுச்சு, அல்லது மூணாம் இடத்தை வக்கர கிரகம் பாக்கு அப்படின்னு சொன்னால் இவருடைய முயற்சி ரெண்டாவது முறையில் வெற்றி அடையும்.
ம். முதல் முயற்சிக்கு சற்று தோல்வியாக இருந்தால் கூட ரெண்டாவது ஜெயிச்சிருவாங்க.
இவருடைய ரெண்டாவது முயற்சி, நான் சொல்ல மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே என்ன சொல்ல, விடாமுயற்சி வெற்றி தரும்னா, முயன்றால் முடியும், இப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
இவங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க.
ம்.
வக்கரம்னா அது ரிவேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு யூகம்.
ம்.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாம் இடம்ங்கிறது எழுத்து. இவங்க லெஃப்ட் ஹேண்டில் எழுதுறது சிலருக்கு அந்த பழக்கம் வரும்.
ம். ம். ம்.
எல்லாரும் ரைட்டில் இருந்தால் இவங்க லெஃப்டில் எழுதுறாங்க. இதுதான் இங்கே சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
மூணாம் இடம் ஆபரணம். நான் ஆபரணம் வந்து மிஸ் ஆயிடுச்சு, தேடி பாருங்க கிடச்சிரும், மறுபடியும் கிடச்சிருச்சு, திருப்பி வரும்.
ம்.
ஆபரணம் நிறைய இழந்துட்டேன், சேல்ஸ் பண்ணிட்டேன், கடனுக்கு போயிருச்சு. அதே மாதிரி மீண்டும் உங்களுக்கு பொருளாதார உயர்வு தந்து அந்த ஆபரணத்தை வாங்க வைக்கும். வக்கரம் வந்து சேலஞ்ச், எப்படியும் ஜெயிச்சணும், விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அப்படிங்கிற எண்ணத்தை இந்த வக்கரம் கொடுக்கும்.
ம்.
இப்போ நாலாம் இடத்துக்கு வந்துருங்க. பூமி மனை, வீடு மனை, தாயார்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துருங்க. வாகனம்னு சொல்லக்கூடிய இடம். அங்கே வக்கரக்கரங்க இருக்குது, அல்லது உங்களுக்கு பார்க்குது, அல்லது நாலாம் அதிபதியே வக்கரமாயிட்டார் அப்படின்னா இவங்களுக்கு என்னென்னா, ஒரு தடவை ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி விற்று போட்டு அதே இடத்த திருப்பி நான் வாங்கணும் சார், நான் தான் அந்த ஆள்கிட்ட கொடுத்தேன், இன்னும் 2 வருஷம் கழிச்சுனாலும் மறுபடியும் சம்பாரித்து அந்த சொத்தை நான் வாங்கிடுவேனா?
பாக்கு. ம்.
வாங்கலாம்,
வாங்கிடுவேன்.
வாங்கிடலாம்.
ம்.
அது முயற்சி பண்ணு.
ம்.
முதல்ல ஒரு பிளேஸில் போய் ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்ப்பாங்க, ஒரு வாகனத்தை ஏதோ பார்க்குறாங்க.
அது வாங்க முடியலை. சம்டைம் ஒரு 2 இயர்ஸ் 1 இயர்ஸ் கழிச்சு திருப்பி போய் அதை நம்ம கேட்டால் கொடுக்குமான்னா ரெண்டாவது வாட்டி போய் கேட்கும்போது கொடுத்துருவான்.
ம்.
கரெக்டாக சொல்கிறது?
புரியுது அண்ணாச்சி, புரியுது.
ஆமாம்.
ம்.
இந்த வக்கரம்னா என்னென்னா, எவ்வளோ இடம் இருக்குது அதில் கொஞ்சம் பிச்சு வாங்குறது வக்கரம்.
ம். ம். ம்.
இவங்க விற்கும் போதும் முழுசாக விற்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
எப்படி?
முழுசா வைக்க மாட்டாங்க.
ஆமாம் சார், 1 ஏக்கர் இருக்கு, அதில் ஒரு அரை ஏக்கர் வச்சுருமா, 30 சென்ட் இருக்குது, ஒரு 10 சென்ட் மொத்தம் வச்சுருமா.
ம்.
வாங்கினாலும் அதில் கொஞ்சம் பிரித்து தருவாங்களான்னு கேட்கறது, விற்றாலும் கொஞ்சம் ஒரு பார்ட்டு விற்கிறதும் இந்த 4ல் வக்கர கிரகம், 4ஆம் இடத்துக்கு வக்கர கிரகம், 4ஆம் அதிபதி வக்கரம்.
ம். ம்.
முதல்ல ஒரு சப்ஜெக்ட் காலேஜுக்கு ரெடி பண்ணுவாங்க, கிடைக்காது.
ம்.
திருப்பி இன்னொரு காலேஜுக்கு போவாங்க, அங்கேயும் கிடைக்காது. சரி, மறுபடியும் நம்ம பழைய காலேஜிலே போய் பழைய கல்லூரியில் கேட்போம்னா அந்த அடுத்து வரும்போது கிடைச்சிரும்.
ம். ம்.
அதனால தான் ஒரு தடவை திருப்பி அங்கே போங்க.
ம்.
புரியுதா?
புரியுது அண்ணாச்சி, புரியுது புரியுது புரியுது.
நான் கோர்ஸுக்கும் அப்படிதான்.
அதே மாதிரி தான் கோர்ஸுக்கும். முதல்ல ஒரு கோர்ஸ் எடுக்க போவாங்க, அந்த கோர்ஸில் சீட் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்கன்னா திருப்பி அதே கோர்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும்.
ஆமாம் ஆமாம், திருப்பி வந்து கேட்கும்போது வாங்க, அன்னைக்கு கேட்கும்போது இல்லை, இன்னைக்கு இருக்கு போங்க.
ம். சூப்பர் அண்ணாச்சி.
இப்போ ஒரு மதுரையில் வேலை பார்த்துருப்பாரு, டிரான்ஸ்ஃபர் ஆகி திருச்சி வந்திருப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து திருப்பி மதுரைக்கு வந்தேன், அந்த வேலை பார்த்த இடத்துக்கே வந்தேன். எந்த இடத்துல இருந்தோ அதே இடத்துக்கு திருப்பி வர்றது.
ம். ம்.
சார் முன்னாடி இங்கே தான் சார் வாடகைக்கு இருந்தேன் 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதே வீட்டுக்கு மறுபடியும் வாடகைக்கு வந்திருக்கேன் சார்.
ம்.
4ஆம் இடத்துக்கு வைக்கிற இதை நீங்கள் சொல்லி பாருங்க, சரியாக இருக்கும்.
ம். ம். ம்.
கரெக்டா?
சூப்பர் அண்ணாச்சி. ம்.
இப்போ 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அங்கே ஒரு வக்கர கிரகம் இருக்குது.
இல்லை, ஐந்தாம் அதிபதி வக்கரம் ஆயிடுச்சு.
அல்லது 5ஆம் அதிபதியே வக்கரமாயிட்டார் பார்க்குது.
இல்லை, ஐந்தாம் இடத்தை வக்கரம் பார்க்குது. ம்.
இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டேன்னு வைங்க பாருங்க, ஒரு குலதெய்வ வழிபாடு ஒன்று கும்பிட்டுட்டு திருப்பி போயிட்டு மறுபடியும் அங்கேயே வந்து விட்டோம். கொஞ்சம் கட்டாச்சு, திருப்பி போயிட்டேன், குழப்பம் இருந்துச்சு, சரியாயிருச்சு.
ம்.
5ஆம் இடம் காதல் கட்டாச்சு, திருப்பி வந்துச்சு.
ம்.
ஒரு திட்டத்தை போடுவாங்க, கேன்சல் பண்ணுவாங்க, மறுபடியும் அதே திட்டம் தான் வரும்.
ம். ம். ம்.
ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆகும். 5ஆம் அதிபதி வக்கரமாக நல்லா செல்வ நிலையில உயர்த்தை கொண்டு வந்து ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆயிரும். சார் நான் நல்ல நிர்வாக பொறுப்பில் இருந்தேன், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருந்தேன், ஃபைனான்சியலாக நல்லா இருந்தேன். இடையில சடனாக எனக்கு வருமான தடை, சேவிங்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு சார் அப்படின்னு ஒரு டைம் வரும். திருப்பி மறுபடியும் ரிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் பாருங்க, அள்ளி கொடுத்துட்டு போயிடும்.
ம். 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 ம்.
என்னைக்கு டீ ப்ரொமோட் வருதோ அதுக்கப்புறம் பெரிய ஏற்றத்தை கொடுத்துரும் இந்த 5ஆம்.
ம். ம்.
புரியுதா சொல்றது?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். ம்.
இந்த 5ஆம் அதிபதி வக்கரம், 5ல் வக்கர கிரகம் பார்க்கறதெல்லாம் அப்படி சொன்னால் மாறவே செய்யாது.
ம். எந்த கிரகம் பார்த்தாலும் சரி இல்லையா அண்ணாச்சி? ம்.
வக்கரம் பற்றது.
ம். ஆறாம் இடம் வக்கரம் ஆயிடுச்சு. இல்லை ஆறாம் இடத்து அதிபதி வக்கரம் ஆயிட்டார். இல்லை ஆறாம் இடத்தை வக்கர கிரகம் பார்க்குது. அப்போ என்ன பலன் அண்ணாச்சி?
நல்லா பாருங்க, ஒரு எதிரின்னு கேட்பாங்க என்கிட்ட. சார் எனக்கு ரொம்ப இந்த எதிரிகள், என்னுடைய ஒரு ரிலேட்டிவ்ல எனக்கு ரொம்ப எதிரி சார், அது எப்படி சார்? நான் சொன்னேன் இடையில கொஞ்சம் இல்லாமல் இருந்து மறுபடியும் வந்துருச்சாமே சார். கரெக்டு சார், 2-3 வருஷம் அமைதியாக இருந்தாங்க, திருப்பி அதே ஆள் தொல்லை பண்ணுதுமா.
ம்.
அதே மாதிரி உத்தியோகம், எந்த ஜாப் போனாங்களோ அதே ஜாப்புக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு திருப்பி இங்கே வந்துடுவாங்க.
ம்.
ம் ம் ம்.
ஒரு கம்பெனி ஓனர் வராரு, அவருக்கு 6ஆம் இடத்துல வக்கர கிரகம் அல்லது 6 கூடிய வக்கரம். நீங்கள் நான் பழைய லேபரை திருப்பி வேலைக்கு சேர்த்துருக்கேன். ஆமாம் சார், 4 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க இப்போ ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க சார். 6ஆம் வக்கரம், பழைய லேபரே திரும்ப.
ம். திரும்பி வந்துடுவாங்க. ம்.
அதே மாதிரி வியாதி அப்படி தான்.
ம்.
ஒரு தடவை வயிறு வலி சார், ஒரு மருத்துவம் பார்த்தேன், திருப்பி அதே இடத்துல இருக்குது சார். நல்லதும் கெட்டதும் உங்களுக்கு திருப்பி வரும்.
திரும்பி வந்துடும். ம்.
அதே ஜாப்பில் நான் மறுபடியும் போயிட்டேன் சார், கரெக்டாக இருக்கும்.
ம்.
கரெக்டாக சொல்லுது. இந்த 6ஆம் பாவம் வக்கரமானதுக்கு இது கிளியராக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. ம். ம்.
ஒரு விஷயத்தை மீண்டும் அதே இடத்துக்கு திருப்பி செய்யும் பொழுது அது நல்லாயிருக்கும்.
அருமை அண்ணாச்சி, அருமை அண்ணாச்சி. ஏழாம் பாவ அதிபதி
இப்போ 7ஆம் அதிபதி வக்கரம் ஆயிட்டார், அல்லது 7ல்
வக்ர கிரகம் இருக்குது.
அப்படி இல்லைன்னா
ஏழாம் இடத்த வக்ர கிரகம் பார்க்குது. ம்.
பார்க்குது, அல்லது 7 கூடியவனே வக்கரம் ஆயிட்டான்.
ம். ம்.
இப்படி ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்தால், பெண் ஜாதகம்னா கணவரை போய் பார்க்கறது, ஆண் ஜாதகம்னா மனைவி பெண் பார்க்கறது. ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு காரணத்தில் சரியான பதில் இருக்காது.
ம்.
ஒரு ஆளுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு ஆளுக்கு 50% பிடிச்சிருக்கும், சஞ்சலமாக இருக்கும், முடிவெடுக்கிறது குழப்பிக்கிட்டு இருப்பாங்க.
சஞ்சலமாக இருக்கும், மனசஞ்சலமாக, முடிவெடுக்க முடியாமல். ம். ம்.
இவங்களே நான் என்ன சொல்லுவோம்னா, இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடி ஏதோ ஒரு jathagam திருப்பி வந்தால் அதை எடுத்துக்கங்க.
ம்.
யாராவது நீ இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களை மறுபடியும் மூவ் பண்ணலாம்னு ஐடியா இருக்கான்னா, ஆமாம் சார், நாங்கள் ஒரு அலைன்ஸ் பார்த்தோம், எங்களுக்கு விருப்பம், அவங்க தான் சொல்கிறேங்கிறாங்க, சரி மறுபடியும் ட்ரை பண்ணுங்க, அவங்க marriage ஆகாமல் இருந்தாங்கன்னா இப்போ கிளிக் ஆயிரும் அப்படி.
ம். ம். ம்.
புரியுதா? அவங்க
போன நண்பர்கள் திருப்பி வருவாங்க. ஆ.
அப்படி. அப்போ இது அங்கே சொல்லும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை மூவ் பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆயிரும்.
ம்.
புரியுதா? ஆமாம், ஏற்கனவே வந்து சொல்லுவாங்க, வந்த ஜாதகமே வந்திருக்கான்னா பாருங்க மறுபடி. ஆமாம் சார், நாங்கள் சரியில்லை சரியில்லைங்க, அவங்க எங்களுக்கு பிடிக்குது நல்லா இருக்குன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்ததே திருப்பி வந்தால் பிடிச்சிக்கோங்க.
ம். ம்.
புரியுதா சொல்லுது?
புரியுது அண்ணாச்சி.
ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார், அப்புறம் வேண்டான்றுவார், திருப்பி அவங்களே வந்து மீண்டும் நீங்கள் வாங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்துருவாங்க.
ம்.
ஒரு அரசியல்லையோ அரசாங்கத்திலேயோ அல்லது ஒரு கோயில் ட்ரஸ்ட்டு அசோசியேஷன் ஏதோ ஒரு பொறுப்பு திரும்பி வந்துடும். எப்படி பார்த்தீங்களா?
புரியுது அண்ணாச்சி. ம்.
அந்த பாவக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ரீஎன்ட்ரின்னே அதை சொல்லலாம்.
ம். ம்.
ரீஎன்ட்ரின்னே சொல்லலாம். ஒரு முதல்ல கூட்டு தொழில் கூட்டாக ஜாயிண்டாக பண்ணோம் சார், அதுலேருந்து விலகிட்டாரு, திருப்பி அதே பார்ட்னர் ஜாயிண்ட்டுக்கு வராரு, சேர்த்துக்கோங்க என்ன,
ம்.
இதெல்லாம் அதில் வந்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பர், சூப்பர் அண்ணாச்சி.
இப்போ 8ஆம் அதிபதி வக்கரம் ஆயிட்டார்.
ம்.
அப்போ 8ஆம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், விபத்து வழக்கு இந்த விஷயங்களில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வழக்கு வந்துச்சு சார், சரி மறுபடியும் திருப்பியும் நான் அதை போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு சார் அப்படின்னு அந்த 8ஆம் இடம்.
ம்.
ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது விபத்து நடந்துருச்சு சார், 8ஆம் இடம்.
ம்.
பொருளாதார ரீதியாக வந்து என்னை பின்னடைவை கொடுத்துச்சு சார், அதுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் ஏற்றத்தை கொடுத்துச்சு சார். ஏன்னா 8ஆம் இடமும் செல்வம், பெரும் செல்வம், என்னை ஏற்றத்தை கொடுத்துச்சு சார்.
ம்.
எட்டாம் அதிபதி வக்கரம் ஒரே ஒரு மருத்துவத்தை 2 தடவை செய்ய வச்சிடும்.
ம் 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 ம்.
ஒரு ஆப்ரேஷன் பண்ண சார், 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் அதிலே ஒரு ஆப்ரேஷன் சார்.
ம். இந்த கால் பிளேட் வச்சு திருப்பி எடுக்காங்களா, அதெல்லாம் எட்டாம் தேதி வக்கரம் அண்ணாச்சி.
ஸ்டீல் பிளேட் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி எடுப்பாங்க.
ஆ, 3 வருஷம் 2 வருஷம் கழிச்சு எடுப்பாங்க. ம் ம்.
அது இதில் வரும். எப்படி பார்த்தீங்களா?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்
இப்படியெல்லாம் இதில் வந்து ஒரு மருத்துவங்கள்ல இப்படி வரும்னு சொல்லதுக்கு தான் இந்த எட்டாம் இடம்.
சூப்பர் அண்ணாச்சி.
அதனால எங்கேயும் போனால் ரிட்டர்ன் வரும்போது கவனமாக இருங்க.
ம் ம்
நான் ஒரு இடத்துக்கு போனேன் சார், வரும்போது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் அப்படிம்பாங்க. அப்போ ஸ்கின் ப்ராப்ளம் வந்தால் 2 வாட்டி வருதான்னா ஆமாம்பாங்க.
ம் ம் ம்.
இவ்வளோ தான். இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்துருங்க. தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இங்கே ஒரு வக்கரமாயிடுச்சு. என்றைக்குமே இந்த 5 9 வக்கரமாகும் போதெல்லாம் ஒரு டீ ப்ரொமோட் வரும். மதம், அந்த சாஸ்திரம், இந்த விஷயங்களில் நல்லா இருப்பாங்க. திடீர்னு அதில் கொஞ்சம் ஆர்வத்தை குறைச்சிரும். அப்புறம் மறுபடியும் அதை கொடுக்கும்.
ம்.
அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அவங்கள பின்னடைவை தந்து
ம்.
மறுபடியும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சூப்பராக இருக்கும். 9ஆம் இடம் மேலதிகாரி. மேலதிகாரி இதுக்கு முன்னாடி போனவர் திருப்பி வந்திருக்காரான்னு கேட்டால், சார் 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சுப்பீரியர் தான் இப்போ வந்திருக்காருப்பாங்க.
ம் ம் ம். அன்னைக்கு என் ஒய்ஃப் ஜாதகத்தை சொன்னீங்களே. ம்.
சொன்னேன்ல, ஒரு மேலதிகாரி பழைய ஆளே திருப்பி வந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சார், பழைய ஆளே திருப்பி வந்திருக்கு சார். அதே மேலதிகாரி திருப்பி வந்திருக்கு. அந்த 9ஆம் இடம்.
ம்
இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீப்பர் மட்டாகி தான் மேலே வருவாங்க.
ம் ம் ம்.
ஒரு உயர்கல்வி படிக்கணும் சார், பிஹெச்டி படிக்கணும், ஒரு ரிசர்ச் கல்வி படிக்கணும், ஒரு உயர்கல்வி படிக்கணும். அது முதல்ல முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆகிருக்கும். திருப்பி படிக்கலாமான்னு கேட்பாங்க. அப்போ கேட்கும்போது சொல்லுவேன், 9ஆம் இடத்துக்கு வக்கிரக்கிற தொடர்பு இது 2வது முயற்சி ஆனிச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ஆமாண்ணாச்சி, இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அப்ளை பண்ணி என்னால் கண்டினியூ பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவார். இப்போ பண்ணுங்க சார், கிடைக்கும். என் தந்தையோட உறவு சரியில்லை சார், கொஞ்ச நாளாக என்னோட டச் இல்லை, வர்றதில்லை, திருப்பி வருவாரா அப்படின்னா வருவார்.
ம் ம். அருமை அண்ணாச்சி. 10ஆம் அதிபதி வக்ரம் ஆயிட்டா, இல்லை 10ஆம் இடம் வக்ரம் ஆயிடுச்சு, இல்லை 10ஆம் இடத்தை வக்ரகிரகம் பார்க்குது, என்ன பலன் அண்ணாச்சி?
ஆ ஆ ம். இப்போ நீங்களே சொல்லிடலாம், இவர் ஒரு தொழில் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டா திருப்பி செய்யலாமா கூடாதா?
செய்யலாம் அண்ணாச்சி. ம்.
அவ்வளோதான். விட்டு ஒரு ஆள் 3 கம்பெனி எடுத்து செய்யலாம்.
3 கம்பெனி எடுத்து பண்ணலாமா அண்ணாச்சி இவர்? ம்
புரியுதா? ஏற்கனவே ஒரு அந்த நிறுவனத்தில் பணி செஞ்சாரா திருப்பி போய் செய்யறதுக்கு அதை வச்சுக்கலாம்.
ம். அருமை அண்ணாச்சி.
கரெக்டா?
ம் ம்.
இவ்வளோதான். 11ஆம் இடம் வந்துட்டா அது லாபஸ்தானம். என்னது?
லாபஸ்தானம். ம்
இப்போ மூத்த சகோதரத்தோடைய உறவுகளில் ஏதாவது கட்டானா திருப்பி ரெனியூவல் ஆயிரும்.
ம் ம் ம்.
ஈஸியாக சொல்லிடலாம், எனக்கு மூத்தவங்க நட்பு இல்லை, திருப்பி வருவாங்களா?
ம்.
நான் ஒரு தடவை நல்ல பதவியில் இருந்தேன், 11 நல்ல பதவியில் இருந்தேன், மறுபடியும் இல்லை, திருப்பி கிடைக்குமா?
ம் ம்.
பாருங்க, வெற்றின்னு ஒரு ரிசல்ட் வந்துடும். வந்தப்புறம் மறுபடியும் என்ன சொல்லுவாங்கன்னா இல்லை கேன்சல்னு வந்துடும். இல்லை பார்த்துருக்கீங்களா?
ம். ஆ, நிறைய விஷயம் வந்திருக்கு அது மாதிரி. ம் ம் ம்
அது 11 வைக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் வந்துடும், நீங்கள் சக்ஸஸ், மறுபடியும் இல்லைங்க அது மாற்றம்.
ம்.
அதனால தான் இந்த 11ஆம் தேதி வைக்கிறோம். அவசரப்படாதீங்க, நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
ம். இந்த ப்ரொமோஷன் கூட சில நேரத்தில் அப்படி தானே வரும் நிறைய பேர்த்துக்கு. முதல்ல வந்துடும், உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுலாம்னு சொல்லிட்டு இல்லை இல்லைங்க அடுத்து அவர் போயிட்டார் அப்படிம்பாங்க. ம்
இப்போ 11ஆம் தேதி வைக்கிறோம்னா பாருங்கள், லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சு, எனக்கு வரல சாருங்குது.
ம்
நான் சொல்ல புரியுதா? இதெல்லாம் இருக்கும் பார்த்துங்க.
வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறது.
வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறது.
ம்.
சிலருக்கு நான் அந்த 11ஆம் இடம் வைக்கிறதுக்கு என்ன சொல்லுவேன்னா, அந்த எக்ஸாம் எழுதிட்டு இந்த ரீவேல்யூஷன் போடுறாங்கல்ல, அவங்க திருப்பி போட்டால் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
சார் ரீவேல்யூஷன் போட்டால் எனக்கு ஒரு அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. இல்லை நான் மறுபடி நீட் எழுதுனேன், சரி அதை திருப்பி எழுதலாமா? 11 எழுது.
ம்
எப்படி?
ம் ம்.
அதெல்லாம் அது சொன்னார்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். 12ஆம் அதிபதி வக்ரம் ஆயிடுச்சுன்னா 12ஆம் இடம் வக்ரம் ஆயிடுச்சு.
12ஆம் இடத்துல வக்கரம் அல்லது 12ஆம் அதிபதி வக்கரம், ரைட்டா? அல்லது பார்க்குது. இந்த மாதிரி இந்த வக்கர கிரகத்துடைய ஒரு தொடர்பு 12ஆம் இடத்துக்கு வந்து விட்டால் இவங்க என்ன அப்படின்னு கேட்டால், ஃபாரின் முயற்சி பண்ணா சார், அந்த முயற்சி எனக்கு சக்ஸஸ் ஆகலை, இப்போ மறுபடியும் முயற்சி பண்ணலாமா? பண்ணலாம்.
ம்
ஏற்கனவே ஃபாரினில் ஒரு இடத்துல இருந்தால் சார் அதே இடத்துக்கு போகலாமா? போகலாம்.
ம்
நான் ஒரு பிரான்ச்சஸ் வைக்கணும், வேறு ஒரு தொழிலை டெவலப் பண்ணணும், 2 பிரான்ச் வைக்கணும். பிரான்ச் 12ஆம் இடம் பிரான்ச்சஸ், நான் 10ஆம் இடத்துக்கு அது 3.
ம்.
அப்படி இன்னொன்று வைக்கணும்னு நினச்சேன் சார், முதல்ல வச்சு கேன்சல் ஆகிடுச்சு, திருப்பி வைக்கலாமா? வைக்கலாம். இவங்களுக்கு விரையம் எத்தனை தடவை வரும், பயணம் எத்தனை தடவை வரும்? 2 வாட்டி வந்துடும்.
2 தடவை. ம்
போன இடத்துக்கே திருப்பி வருது. போயிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு ஐயோ ஒரு பொருளை மிஸ் பண்ணிட்டு திருப்பி வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு பதிலாக இருக்கும்.
ம் ம்.
காலில் காயம்படாமல் பார்த்துக்கணும். இந்த 12ஆம் இடம் பாதம், செப்பல் எடுத்துகிட்டு மறுநாள் போய் மாற்றுறாங்களா?
ஆமாம். ம்
செப்பல் எடுத்து வந்துடுவாங்க, மறுநாள் போய் அதை ஐயோ சேரலேன்னு மாற்றுறது.
ம்
என் நண்பருக்கு அப்படி இருக்குது. அவர் என் கூட செப்பல் எடுக்க வரும்போதெல்லாம் சொல்லுவேன், நல்லா பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்கமே.
ம்
எடுத்துட்டு வண்டியில் ஏறி கிளம்புனோடனே கொஞ்சம் கால் நிற்க மாதிரி இருக்கு, மறுபடியும் நிப்பாட்டி வந்து மறுபடியும் மாற்றுவார்.
ம் ம் ம்
மறுபடியும் மாற்றும் போது என்ன செய்வார்னா, முதல்ல எதை வேண்டான்னு தூக்கி வச்சாரோ அதே எடுத்துக்கிடுவார்.
ம் ம்.
ஐயா புரிஞ்சதா?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர் அண்ணாச்சி. இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க அண்ணாச்சி நம்ம ஜாதகத்தில், அது நல்லதா அண்ணாச்சி?
இப்போ ஒரு கிரகம் நல்லா இருக்குன்னா இன்னொரு கிரகமும் நல்லா இருக்கணும், அது ஜோடின்னு அர்த்தம்.
ம்
ஒரு கிரகம் கெட்டால் இன்னொரு கிரகமும் கெடணும். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நீச்சம் பெற்றாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வக்கரம் பெற்றாலும் ராஜயோகத்தை அடையும்.
ம்
வாழ்க்கையில் பின்னோக்கி சென்று மீண்டும் உயர்வார்.
ம்
இழந்த அந்தஸ்தை அவர் மீண்டும் பெறுவார். வக்கர கிரகம் எந்த விஷயத்தில் தொலைச்சனோ அதே விஷயத்தில் போய் மறுபடியும் ஜெயிக்கணும்.
ம் ம்
ஒரு ஆள் ஷேர் மார்க்கெட் லாஸ் ஆகிட்டார், நான் ஷேர் மார்க்கெட் பண்ணித்தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிறார். அவருக்கு 5ஆம் அதிபதி வக்கரம்.
ம் ம்.
நான் மறுபடியும் அதில் எடுக்கணும் சார். எப்படி?
அதில் ஜெயிச்சு தான் ஆகணும் சார்.
ஆமாம்.
ம்
ஒரு ஆள் 6ஆம் இடமும் 3ஆம் இடத்துலையும் வக்கர கிரகம். நான் சொல்கிறேன் சார், நான் சீட்டு போட்டு லாஸ் ஆனேன், வட்டி கட்டி லாஸ் ஆனேன், நான் மறுபடியும் சம்பாரித்து நான் ஃபைனான்ஸ் பண்ணணும். நான் எதில் இழந்தனோ அதை மறுபடியும் நான் சம்பாதிக்கணும். சொந்த வீடு இல்லை, இருக்கிற வீடு நான் விற்றுட்டு வந்தேன், மறுபடியும் 4 வீடு வாங்கி வாடகைக்கு விடணும். அந்த ஒரு வைராக்கியத்தை கொடுக்குறது இந்த வக்கர கிரகம்.
ம் ம்.
ஆனால் ஒரு வக்கர கிரகத்தை இன்னொரு வக்கர கிரகம் பார்க்கறது, அல்லது 2 வக்கர கிரகம் சேர்றது, எப்படி?
ரெண்டு வக்கர கிரகம் சேரும்.
வக்கர கிரகம் சேர்றது. அப்போ ஒரு வக்கர கிரகத்தை இன்னொரு வக்கர கிரகம் பார்க்குறதுன்னா உங்களுக்கு வந்து அந்த ராகுகேதோடு சேர்ந்து பார்த்தான்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
புரியுதா சொல்கிறது? ஒரு வக்கர கிரகத்தை இன்னொரு வக்கர கிரகம் பார்க்குறது, அல்லது உங்களுக்கு ரெண்டு வக்கர கிரகம் இணையிறது. இப்படி இருக்கிற போது பார்த்தீங்கன்னா இந்த விபத்து நடக்காமல் பார்த்துக்கணும்.
ம் ம்
எங்கேயாவது ட்ராவலில் விபத்து நடக்கும்போது கவனமாக இருக்கணும்.
ம்
இதுதான் அதில் உள்ள மைனஸ். அதுக்காக எல்லாமே மைனஸ்ன்னு நினச்சிடக்கூடாது. அது மேற்கொண்டு ஒரு பாவிகள் தொடர்பு கொள்ளும் பொழுது விபத்துக்கள் நடக்காத அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும், திருட்டு நடக்காத அளவுக்கு பார்த்துக்கணுங்கிறது தான் அதில் ஒரு கணக்கு. அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு வக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு போயிட்டு சிலர் கம்ப்ளைண்ட் கொடுத்து கிடச்சிரும்.
ம் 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 பார்த்துட்டேன்.
நான் பார்த்துருக்கீங்களா? தொலைஞ்ச பொருள் திருப்பி கிடைக்குதுன்னா 8ஆம் இடம் வக்கர கிரகம் இருக்கும்.
ம் ம் அவங்க கொடுத்த அளவு கிடைக்கலனா கூட இந்த நகை திருட்டுலாம் அப்படி தானே இருக்கும். கொடுத்த அளவு கிடைக்கல, ஏதோ கிடைச்சிரும் அவங்க கைக்கு.
ஏதோ கிடைச்சிரும், ஏதோ கிடைச்சிரும், ஒரு திருப்தி அடைஞ்சிருவான்.
ம் ம்
அது ஒரு அதுக்கும் பிராப்தம் வேணும்ல, அதுக்கும் கட்டத்தில் இடம் வேணும்ல.
ம் ம்
அதே மாதிரி 8, 11 அதிபதிகள் வக்கரம் பெற்று விட்டால் பெரும் செல்வத்தை இழந்தேன்னு சொல்கிறவங்களும் இவங்க தான். இழந்ததை விட பெரிய அளவில் சம்பாரிச்சேன்னு சொல்கிறது இவங்க தான்.
ம்
இவங்களை வெற்றி பெறாமல் இந்த வக்கர கிரகம் சாதகரை வெற்றி பெறச் செய்யும்.
ம்
வக்கர கிரகம் சாதகரை சாதனை பெறச் செய்யும்.
ம் ம் இப்போ நம்ம உறவுகளுக்கு வந்து வக்கர கிரகத்துக்கு மேலே அந்த பயமே போயிருக்கும் அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்வேன்.